அண்மை செய்தியை பார்க்கிறோம். தொழிலதிபர் ஒருவருக்கு சொந்தமான நகைகளை விற்க முயன்றது தொடர்பாக இந்த திருட்டு போன வைர நகைகள் வழக்கில் தற்போது ஒரு திடுக்கிடும் பின்னணி வெளியாகி இருக்கிறது. சந்திரசேகர் என்ற நபர் தொழிலதிபருக்கு சொந்தமான நகைகளை விற்க முயற்சித்ததாக தெரிகிறது. வைரங்களை விற்க இடைத்தரகர்களாக இருந்த இருவரும் தற்போது காவல்துறை மூலம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கோகுலிடம் கேட்கலாம். கோகுல், விவரங்கள் என்ன?
வைர நகையை வாங்குவது போல் நடித்து நேற்றைய தினம் சுமார் இருபத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான வைரத்தை கொள்ளையடித்து சென்று விட்டதாக சந்திரசேகர் என்ற நபர் வடபழனி காவல் நிலையத்தில் ஒரு புகார் அளித்திருக்கிறார். இந்த சம்பவம் குறித்து இரண்டு தனிப்படை அமைத்து போலீசார் நடத்திய விசாரணையில சந்திரசேகர் என்பவர் அண்ணா நகர் பகுதியைச் சேர்ந்தவர். இவர் மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு தொழிலதிபரிடம் இருந்து பழமையான ஒரு வைர நகையை விற்று தருவதாக அங்கிருந்து வாங்கி வந்திருக்கிறார். இங்க இருக்கக்கூடிய இடைத்தரகர்கள் மூலமாக அந்த நகையை விற்பதற்கான முயற்சியில அவர் ஈடுபட்டு வந்திருக்கிறார். அண்ணா நகர்ல இரண்டு தினங்களுக்கு முன்பு சில நபர்கள் வந்து இந்த வைரத்தை வாங்குவதற்காக சந்திரசேகரை அணுகியிருக்கிறார்கள். அவருடைய வீட்டில் வைத்து வைர நகையை அவர் காண்பித்திருக்கிறார். வைரம் வாங்குவதாக அவர் உறுதியளித்த பின்னர் நேற்று வடபழனியில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர ஹோட்டல்ல அறை எடுத்து அந்த வைரம் வாங்குவதற்கான பேரமானது நடந்திருக்கிறது. அப்போது சந்திரசேகரை அங்கு வைரம் வாங்குவது போல் வந்த கும்பல் அடித்து அறையில் கட்டிவிட்டு நகையை வைர நகையை எடுத்து திருடிட்டு தப்பி ஓடியதாக புகாரானது அளிக்கப்பட்டிருக்கிறது. ஓட்டல் ஊழியர்கள் சந்திரசேகரை அறையிலிருந்து மீட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்திருக்கிறார்கள். உடனடியாக இரண்டு தனிப்படைகள் அமை அமைக்கப்பட்டு தார் கார் மூலம் அங்கிருந்து அந்த கொள்ளை கும்பல் வைர நகையை எடுத்துவிட்டு தப்பி ஓடுவதாக காவல்துறைக்கு, அது குறிப்பாக தென் மாவட்ட பகுதிகளுக்கு அவர்கள் தப்பி செல்வதாக வந்த தகவலை அடுத்து தென் மாவட்டத்தில் உள்ள எஸ்பிகள் உடனடியாக உஷார்படுத்தப்பட்டார்கள். அந்த அடிப்படையில தூத்துக்குடியில் ஒரு சுங்கச்சாவடியில் இந்த திருட்டு கும்பல் தப்பி ஓட முயன்ற போது காரில் வைத்து காவல்துறை சுற்றி வளைத்து கைது செய்திருக்கார்கள். அந்த வைர நகை தற்பொழுது பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. உடனடியாக தனிப்படை போலீசார் விமானம் மூலம் தூத்துக்குடி சென்றிருக்காங்க. ஏற்கனவே முதலமைச்சர் தனிப்படையினர் இது இது போன்ற சம்பவத்திற்கு வெளியூர் செல்வதற்கு விமானத்தின் மூலம் செல்லலாம் என்ற ஒரு உத்தரவை கடந்த சட்டசபையில் அறிவித்த அறிவித்திருந்தார். அந்த அடிப்படையில இந்த வழக்கில் உடனடியாக தனிப்படை போலீசார் விமானம் மூலமாக தூத்துக்குடி சென்று அந்த கொள்ளை கும்பலை அங்கிருந்து சென்னை அழைத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். வைர நகையும் அவரிடமிருந்து கத்தி, அதே போல அந்த கார் உள்ளிட்டவைகள்லாம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. சந்திரசேகருக்கு அந்த வைர நகை எப்படி வந்தது, அந்த தொழிலதிபர் யார், உண்மையிலேயே இது வைர நகையா, இருபத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான வைர நகையா என்பதெல்லாம் பல்வேறு கோணத்துல காவல்துறை வந்து தற்பொழுது விசாரணை மேற்கொண்டு வர்றாங்க. அதே நேரத்துல சந்திரசேகருடைய வளர்ப்பு மகள் இடைத்தர இடைத்தரகர்களாக செயல்பட்ட நபர்களிடமும் தனிப்படை போலீசார் இந்த கொள்ளை சம்பவம் குறித்து அவர்களுக்கு ஏதாவது தொடர்புள்ளதா என்ற கோணத்திலையும் விசாரணையை தீவிரப்படுத்திருக்காங்க. காயத்ரி.
நன்றி கோகுல் விவரங்களுக்காக.